ஆன் பண்ணிட்டியா சார்? பாருங்கள், இதுதான் சார் ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு. இப்போ ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னாக்கா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே இறங்கிட்டீங்கன்னாவே பாருங்க, மேலே துர்கா பவன் ஹோட்டல் காட்டு கரெக்டாக பாருங்க, அதான் துர்கா பவன் ஹோட்டல். இங்கே வந்துட்டீங்கனாவே அப்படியே நேராக வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கன்னாக்கா இதான் நேராக நம்ம ஆஃபீஸ்க்கு வர இடம் பாருங்கள். தமிழ்நாடு துணி கடை பார்த்துங்க, பெரிய பெரிய தமிழ்நாடு துணி கடை. நேராக வந்தீங்கன்னாக்கா ஹைவேக்கு ஆற்காடு பஸ் ஸ்டாண்டுக்கும் ஹைவே எடுக்க மிஞ்சி போனால் ஒரு 500 மீட்டர் தான் இருக்கும் தொலைவு. அதெல்லாம் வேணாம். பாருங்க, நேராக வந்துட்டுனாக்கா அப்படியே நடந்தே வந்துடலாம் நீங்கள். ஏன்னாக்கா நடந்தே வந்தால் வாக்கிங் பண்ணால் உடம்பு ஹெல்த்து குறையும், சுகரு பிபி எதுவுமே வராது. சூப்பராக இருக்கும், நடந்து வந்துடலாம் அழகாக. அப்படியே வந்துட்டுனாவே இது ஹைவே ரோடு டச்சு கிட்ட வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி டெட் எண்ட் ஏழுமலையான் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலையான் ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா அது நிற்கிது பாருங்க பஸ்ஸு, அந்த காட்டு. இப்போ சென்னையிலேருந்து வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆற்காடு பைபாஸ் அங்கே நின்று காமிச்சாதா பாரு, அங்கே நின்றுட்டீங்கன்னா அது போய் நிற்கிது பாருங்க பஸ்ஸு. அது ஆற்காடு பைபாஸ். சென்னையிலேருந்து வரவங்க எல்லாரும் யார் வந்தாலும் அங்கே பைபாஸ் நிற்க, அங்கே இறங்கின உடனே அப்படியே நடந்தே வரலாம். நடந்தே வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரைட் சைடு திருப்பி வேண்டியதான். நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு இப்படியே வாங்க. முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால் சொல்லிட்டு, இது கல்யாண மண்டபம் சார், இது விஜிஆர்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே நடந்தே வரலாம், எல்லாம் நடந்தே வரலாம் வாக்கிங்கில். பாரு விஜிஆர் மஹால். இப்போ வந்து இது இடம் பார்த்தீங்கன்னாக்கா வரலாம். சப்போஸ் லேட்டாக வரவங்க வந்தாக்கா இங்கே ரூம் போட்டு தங்கிடலாம். அதே மாதிரி நாச்சியார் மண்டபம் அங்கேயும் இருக்குது ஒரு மண்டபம். அதே மாதிரி பிஜி மஹால் இது பாருங்க, இது பாருங்க, இதான் பிஜி மஹால். மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு, வசந்தன் கோ, வசந்தன் கோ. அப்படியே நேராக வந்து நாவே நடந்தே வந்துடலாம் நீங்கள் அழகா. பாருங்க வசந்தன் கோ வந்துச்சா, அப்படியே நடந்தே வந்தீங்கன்னாக்கா இது வந்து நம்ம விழுப்புரம் சேலம், சாரி விழுப்புரம் திருச்சி விழுப்புரம் வரவங்களுக்கு வந்து ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. விழுப்புரம், அதாவது திருச்சி விழுப்புரம் ஆரணி ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துனுங்க. இதான் சித்ரா காப்பி பார் டீ கடை. இது பாருங்க, சித்ரா காப்பி பார் டீ கடை. இது பார்த்துட்டு ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்ட். பாருங்க இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான்.
திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க, ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா அது காட்டு. இப்போ பாருங்கள், நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்கள். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், அதாவது மதுரையிலேருந்து வராங்க பாருங்கள். மதுரையிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி, திருச்சி வந்துட்டா நேராக விழுப்புரம், விழுப்புரம் பார்த்தீங்கன்னாக்கா ஆரணி, ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு அப்படி வந்துடலாம். இப்போ சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ் சொன்னேன் பாருங்கள், அந்த சென்னையிலேருந்து பைபாஸ் ஆற்காடு பைபாஸ்ன்னு கேட்டால் அங்கே இறங்கிடலாம். இறங்கிட்டு அங்கேருந்து நடந்து வந்தால் வந்துடலாம், சித்ரா காப்பியோட பக்கத்துலேயே. இப்போ பாருங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சேலத்துக்கு பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு வராங்க பாருங்க. சேலம், நாமக்கல் அப்படின்னாக்கா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஹைவே ரோடு பாருங்க, அது வந்து பாருங்க. இதான் triple S college. Triple S college அங்கேயே நிற்கும் பஸ்ஸு. அப்படியே இப்படி காட்டு, அங்கே பைபாஸில் நிற்கும். நின்ன உடனே எதிர்க்கு ஆப்போசிட்டில் இப்போ பஸ் அந்த பக்கம் இறங்குறீங்க, இறங்கினோடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்க்கே அந்த போர்டு, அப்படியே திருப்பி காட்டு போர்டு, திருச்செந்தூர் முருகன் காசு. சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார். சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க, அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக நிறைய வண்டி வந்துக்குது. இது சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளது இடம் தெல்ல லொக்கேஷன்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். லொக்கேஷன் போட்டுக்கிறேன், லொக்கேஷன் ஜாயின் பண்ணி போட்டு எந்த இடத்துல எப்படி வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டுக்கிறேன். அந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த வண்டி சொல்கிறத விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். ஏன் சொல்லிட்டேன்ல, வண்டியும் சொல்கிறேன் இதுவும் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம நல்லா முன்னுக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அண்ணன் சொல்கிறாரு, ஆனால் உன் வீடியோ மட்டும் தொடர்ந்து பார்க்குறேன், அப்படியே எனர்ஜி பூஸ்ட்லாம் உடம்புல ஏறுது எனக்கு, ஆனால் என்னால் வண்டி வாங்க முடியலனா அப்படின்றாப்புல. தயவுசெய்து இந்த வார்த்தையை மட்டும் சொல்லே சொல்லாதீங்க. நம்மளால் வாங்க முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது, தெரியாதுன்ற வார்த்தையே இருக்கக்கூடாது. ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு மேஸ்திரி வேலை செய்தாங்கன்னா மாதத்துக்கு ஒரு நாளைக்கு 300 ரூபா சம்பாதிக்கலாம். அப்போ 300 ரூபா சம்பாதிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா 3ல் ஒரு பங்கு தூக்கி தனியாக ஒதுக்கி வைங்க. 300 ரூபாயில் 3ல் ஒரு பங்கு பண்ணாக்கா நீங்களே போடு, 3ல் ஒரு பங்கு எடுத்து தனியாக ஒதுக்கி வச்சுனாக்கா அதை மாதம் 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 சேர்த்துனா வருஷத்துக்கு சேர்த்துனா இவ்வளோ பணம் சேரும். தனியாக ஒதுக்கி வச்சு சேர்த்துனா இதுவாகலாம். அதேமாரி பாருங்கள், ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறாங்களா, அந்த 1000 ரூபாயில் 100 ரூபாய்க்கு தனியாக எடுத்து போடுங்க.
100 ரூபா சம்பாதிக்க 30 ரூபா எடுத்து போடுங்க, 300 ரூபா சம்பாதிக்க 100 ரூபா எடுத்து போடுங்க. அப்படியே கணக்கு போடுங்க. மாதத்துக்கு பார்த்தா 1200 ரூபா. அந்த 1200 இன்ட்டு அப்படியே வருஷத்துக்கு கணக்கு போட்டு பாருங்கள். அந்த பணம் மொத்தம் சேர்ந்துச்சுன்னா அசால்ட்டாக யாரே இல்லை, ஒரு கடனை வாங்கினா எதுவுமே வாங்கலாம்ண்ணா. அழகாக நம்ம சொந்த பணத்தில் வாங்கலாம்ண்ணா வண்டிங்களை. ஒரு வண்டி வாங்கலாம், வீடு வாங்கலாம், நகை வாங்கலாம், எல்லாமே பண்ணலாம்ண்ணா. நான் படிப்பறிவு கம்மி தான், நம்ம ஏழாவது தானே படிச்சு, எனக்கு கணக்கு வழக்கு கூட அந்தளவுக்கு தெரியாதுண்ணா. ஆனால் இருந்தாலும் ஒரு அண்ணன் எல்லாம் சொல்கிற அனுபவம் தாசின்ற மாதிரி அனுபவம் நம்மளை சொல்லிக் கொடுக்குது எல்லாமே. நீங்கள் வரவங்களாம் அண்ணங்களாம் எனக்கு கற்றுக் கொடுத்தது எல்லாமே. அதனால் சிறு சிறு சேர்த்து வச்சு பாரு, நம்ம வாழ்க்கையில் நல்லா ஜெயிச்சு முன்னுக்கு வரலாம். இப்போ பாருங்கள், ஏன் சொல்லிட்டேன் அதுன்னா, அண்ணனுக்கு வந்து என்னால் காரு வாங்க முடியல, பார்க்க மட்டும் தான் முடியுதுன்ற நம்பர். ஒரு உதாரணமாக சொல்கிறேன் பாருங்கள். ஏன் சொல்லிட்டா, இன்றைக்கி பாருங்கள், நிறையா பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம்தான். அதேமாரி ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். அதே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கமெண்ட் பண்ணுறத கூட லைக் பண்ணி போட்டுவாங்க. இப்போ 500 பேர் கமெண்ட் பண்ண போகிறீங்கன்னாக்கா 500 600 2000 பேர் லைக் போட்டுவாங்க. லைக் போட்டோன்னு இன்னும் நிறைய பேர் பார்க்க விரும்புவாங்க. இது பாருங்கள், இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு கார் ஃப்ரீயாக தரேன்னு சொன்னேன். என் சொந்த உழைப்பில் இல்லை. யாரு காசு தெரியுமா அதெல்லாம்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் காசு சார். மொத்தமாக சொல்கிறேன் சார். என்ன சார் அண்ணா இவன் காரு ஃப்ரீயாக தானே, இவனை பைத்தியத்தை பிடிச்சி கேட்டாங்க எல்லாருமே. ஆனால் என் காசு இல்லை, உங்கள் காசு. எப்படியா உங்கள் காசு எப்படி தெரியுங்களா? எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு வண்டி விற்றாக்க 2000 கமிஷன் தராங்க. அதை 3ல் ஒரு பங்காக நான் சேர்த்து வச்சேன். 3ல் ஒரு பங்கு 700 ரூபா போட்டு வச்சுருந்தேன். வருஷத்துக்கு பார்த்தாக்க 22,000 ரூபாய். 3 வருஷம் போட்டால் இவ்வளோ காசு சேர்த்து வச்சுக்கிறேன். அந்த காசை சேர்த்து வச்சு நான் வண்டி வித்துறேன். இன்னும் நான் நிறையா வந்து வண்டி விற்றனாக்கா என்னால் வருஷத்துக்கு ஒரு வண்டி ஃப்ரீயாக தர முடியும் சார். வருஷத்துக்கு ஒரு வண்டியை ஃப்ரீயாக தருவேன் சார். நான் என்னால் முடியும் சார். கண்டிப்பாக சொல்கிறேன் பாரு, என்னால் முடியும்னா உங்களால் கண்டிப்பாக முடியும் சார். சிறு சிறு சேர்த்து வச்சு அழகாக எடுத்து பாருங்க, ஒரு வண்டியை நான் ஃப்ரீயாக தரப்படுறேன். நீங்கள் வேணா பார்த்துருங்க. நான் என்ன நிஜமாக சொல்கிறேன் சார், என்னை எங்கள் அப்பா எங்கள் அம்மா எங்களுக்கு வளர்த்தாங்க சார். எங்களை எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தது சார் இதெல்லாம். எத்தனை லட்சம் எத்தனை கோடி கொடுத்தாலும் நம்ம அப்பா அமைய மாட்டா சார். எனக்கு உண்மையாக சொல்கிறேன் சார். டேய் இப்படி இருடா இப்படி போகிறேன். எங்கள் அப்பாவும் படிப்பறிவு கம்மி தான். எங்கள் அப்பா வந்து 8வது படித்தார். நானும் கம்மி தான், படிப்பறிவு படிச்சு தான். அதனால் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார், நம்ம படிப்பறிவுன்றதை விட வாழ்க்கையில் திறமையாக வாழ கற்றுணும். இன்றைக்கி பாருங்கள், சிறு சிறு சேர்த்து வச்சுனாக்கா 3ல் ஒரு பங்கு சேர்த்து வச்சுங்க, அட்டகாசமாக வந்து கட்டலாம் சார். வீடு வாங்கலாம், காரு வாங்கலாம், அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு இடம் வாங்கலாம், நல்ல நகை நெட்டு வாங்கலாம், 4 பேருக்கு சொந்தக்காரங்க எதிர்க்க மதிப்பாக வாழலாம். நல்லா வாழ்ந்து காட்டுங்க, அருமையாக இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, தொடர்ந்து பாருங்கள். லாஸ்ட்டாக ஒன்று சொல்ல போகிறேன், தொடர்ந்து பார்த்துனாங்க நீங்களே ஒரு இது ஆச்சரியப்படுவீங்க பாருங்க. பாருங்கள், அட்டகாசமாக வண்டி பாருங்கள். இந்த ஓம்னி பாருங்கள், 8 மாடலு 2 ஓனரு. குறைச்சி குறைச்சி கஷ்டத்தில் என்ன பண்ணாரு, வெறும் 95 ரூபாய் ஃபைனல் நிற்கிறான், 90 ரூபாய் பண்ணி தரேன் பாருங்க. இந்த i10 பாருங்க, நேற்று வீடியோ போட்டேன், ரெண்டு வண்டியும் i10-உம் போயிடுச்சு, அந்த ஹோண்டா சிட்டி போச்சு. நாளைக்கு காலை தனியாக போட போகிறது பாருங்க. 2011 மாடல் 12 சிங்கிள் ஓனரு, 2,95,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க போச்சு வாங்கி தரேன். நான் சொல்கிறதா சார், ஒரு ஒரு வேலை 40,000 ஐம்பது குறைச்சி கொடுத்துறேன் சார் எல்லாருக்குமே சொல்கிறது தான். அடுத்து பாருங்க 800 பாருங்க, வெறும் 65 ரூபாய் நான் தரேங்க, பெட்ரோல். அடுத்து பாருங்க ஹோண்டா சிட்டி பாருங்க, 2005 மாடல் 2 ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 இந்த வண்டியை தர்றேங்க. இந்த விஸ்டா பாருங்க, 2011 மாடல் ஒரே ஓனரு. கஸ்டமர் 2 ரூபாய் நாங்கள் வரல, 1.90 நாங்கள் வரல, 1.80 நாங்கள் வரல, வெறும் 1,65,000 நான் தர்றேங்க. பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,65,000 கஸ்டமர் பாருங்க, கெட்ட பணத்தை கண்ணில் காட்டு சார், குறைச்சி காட்டுறேன் சார். அடுத்து பாருங்க 2003 மாடல் வண்டி ஆல்டோ செம்மையாக இருக்கும் வண்டி சார். 2006 மாடல் செம்மையாக இருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,20,000 கேட்குறாங்க, ஒரு 1.15 1.10 தரலாம் சார். அடுத்து பாருங்க அட்டகாசமான i20 பாருங்க, செம்மையாக இருக்கும். சிங்கிள் ஓனர் 15 மாடல் ஒரே ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இன்னைக்கு 4,000 ரூபாய் 4.25 ரூபா சொன்னா 4.10 4 உடச்சி தர்றேன் சார். கிட்ட வாங்க சார், நான் தரேன். அடுத்து பாருங்க இது பார்த்தீங்கன்னாக்கா 2010 மாடல் 2 ஓனரு, வெறும் 90 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. டீசல். இந்த வண்டி இல்லை சார், இந்த வண்டி கஸ்டமர் தர மாட்டாங்க, ஓன் இஸ்கோசம் நானே ஏற்றுக்கிறேன். பாருங்கள் இதில் ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள், பாஸ் பண்ணி பாருங்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள், வீடியோ பார்த்துனே வந்து சொல்கிறேன் பாருங்கள். இவர் பேர் கருணா, இவர் பேர் லட்சுமணன், அவர் பேர் சேட்டு. இவர் ஒரு விவசாயி, இவரும் ஒரு விவசாயி, இது பெரிய விவசாயி. பாருங்கள் எனக்கு என்ன தெரியுங்களா, காசு பணத்தை விட முதல்ல வந்து நம்ம வேலை செய்கிறதுக்கு தான் அன்பாக பாசமாக பேசணும் சார். பாருங்கள் இவங்க அப்பா பிள்ளைங்க எல்லாமே இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த வயசில் வந்து இவருக்கு ஆனால் என்னென்ன வயசு உனக்கு இப்போ?
56.
56. உனக்கு என்னென்ன வயசு? அது 71 வயசு.
71.
உனக்கு என்னண்ணா?
65.
65 வயசு. 65 வயசு தெரியல உன்னை பார்த்தாக்கா, ஏன்னா 45 வயசு மாதிரி இருக்கிறான் அப்படியே. பாருங்கள் இவ்வளோ வயசில் வந்து நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு வருவாங்க. அந்த பாரு நான் சொல்கிற கேளுங்க, கார் வாங்க துட்டு இல்லைன்னு பணத்தை தேடி போனால் தான் எப்படியா வீட்டில் உக்காந்தா பணம் வராது. பணத்தை நம்ம தேடி போனால் தான் பணம் தானாக நம்மளுக்கு வரும். அதுமாரி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொரு காரும் தொடச்சி சூப்பராக பண்ணுறாங்க. இவங்களாம் நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம். முதல்ல தொழிலாளிக்கு நம்ம நல்லா இருந்தால் தான் முதலாளிங்க நல்லா இருக்க முடியும். அதுமாதிரி தான் நல்ல குணம், நல்ல தங்கமான குணம், எல்லாருக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சூப்பராக வராங்க. நல்ல கைராசியான ஆள். தயவுசெய்து வரவங்க வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களால் முடிஞ்சது ஒரு 100 100 ரூபா ஆள் கொடுங்க.
இனிமேல் சொல்கிறேண்ணா, பெத்த அப்பா மாதிரி நினச்சி சொல்கிறேன். இந்த வயசுலேருந்து இன்றைக்கி பாருங்கள், ஒரு பையனை வச்சாலும் பொண்ணு வச்சாலும் எதுவும் செய்யாது, பொறுப்பாக செய்து வழிமுறை நடத்தி அவ்வளோ அருமையாக பண்ணுறாங்க, நல்லா தொடங்கிறாங்க. இவங்க பார்த்துங்க, இவர் பேர் கருணா, இவர் பேர் இது போல. இந்த வயசில் வந்து லட்சுமணன், அவர் பேர் சேட்டு. இந்த வயசில் கஷ்டப்படுறான்னு பெரிய விஷயம் தானே. இவர் பாருங்க, செம்ம பிரில்லியன்ட் இவர் சேட்டுன்றவர். ஏன் சொல்லிட்டேன்னா, நான் சம்பள காசு 29,000 காசு கொடுப்பேன். கொடுக்கும்போது பண்ணாக்கா, ஆனால் ஞாபகம் இருக்கும், நான் கேமரா கட்டுவேன். என்ன சொல்லு கேமராட்ட போய் என்ன நான் சொல்லுவீங்க? காசு கொடு சொல்லுனா சொல்லு கேமராட்ட போயிட்டு.
அண்ணன் காசு கொடுத்துட்டாரு.
எப்படி எப்படி சொல்லுவேன்?
அண்ணன் இன்றைக்கி இந்த மாதம் சம்பளம் கொடுத்துட்டாரு. பேமெண்ட்டு வாங்கிட்டு வந்து இன்றைக்கி டேட்டு இங்கே கேமராவில் தான் சொல்கிறேன்.
யார்கிட்ட போய் சொல்லுவாரு? ஆமாம்,
சொல்லு.
கேமராவில் போயிட்டு நான் காசு இவர்கிட்ட வாங்கிட்டேன், நான் காசு இவர் எதுவும் கேட்கக்கூடாது யாரும் அப்படி கேமரா பார்த்து சொல்லிட்டு பாரு. பாருங்க, கள்ள கபடம் இல்லாத மனசு உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, நல்ல மனசு. வந்தாங்கன்னா பார்த்து பண்ணி கொடுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணு, லைக் பண்ணுங்கள். நான் வீடியோ பார்த்து சொல்கிறேன். சரி போங்க, பாஸ் பண்ணிக்கோ. பாருங்கள், அருமையான வண்டி சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த பாருங்க, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு வச்சா ஒரு கடைக்கு முதலாளியாக இருந்தால் கூட ஓனரை மட்டும் கஷ்டப்பட்டால் மட்டும் முன்னுக்கு வர முடியாது. கூட வந்து எல்லாமே சேர்ந்து கஷ்டப்பட்டால் தான் ஒரு கடைக்கே முதலாளி ஆக முடியும். அது மாதிரி தான் எல்லாமே. நான் வந்து எல்லாருக்கும் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குற ஆள். நான் கத்தாப்பாக்க மரியாதை கொடுக்க முடியும். இவங்களாம் நல்லது, நல்லாயிருப்போம். அடுத்து பாருங்கள், அட்டகாசம் வண்டி, தெள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக வந்து பாருங்கள். சரியான வண்டி, 2008 லோகனு, செம்மையாக இருக்கும் வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,10,000 ரூபாய்க்கு நான் தர்றேங்க, டீசல். அடுத்து பாருங்க, டாடா சுமோ வந்து 2010 மாடல், 2 ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபாய்க்கு கேட்குறேன். 1.90, 1.85 பண்ணி தரலாம். இந்த டாடா விஸ்டா பாருங்க, டிடி இன்ஜின் 2014 மாடலு, ஒரே ஓனரு, 1,65,000 கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தரவாங்க. இது பாருங்க, 1,10,000 ரூபாய்க்கு அசன்ட் தரலாம். 2010 மாடலு, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. வீட்டு பாருங்க, 2013 மாடல், 2 ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,85,000 கேட்குறாங்க. 1,75,000 வண்டி தரேங்க. பாருங்க, அதாவது இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி பாருங்கள், எங்கள் பையன் பாருங்கள், இந்த வயசில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பு வந்து எங்கள் தம்பி பையனும் சரி, எங்கள் பையனும் சரி, வீடியோ போட்டு சர்ப்ரைஸ் ஏற்றி நல்லா கிட்ட கிட்ட வந்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து அந்த யூடியூப்பில் வருமானம் வரப்போதில் கிட்ட கிட்ட வரப்போகுது. அவன் பாரு, இந்த வயசுலேயே கிட்டத்தட்ட இவனுக்கு 9 வயசு, அவனுக்கு 8 வயசு, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்பில் வருமானமே பார்த்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மாதத்துக்கு இவன் ஒரு 4,000 ரூபாய், இவன் ஒரு 5,000 ரூபாய் சம்பாதிப்பான் பாருங்கள்.
முதல் வந்து இதில் வந்து அப்பா என் வருமானம் வந்துப்பா அப்படின்னு என்னடா என்ன கேட்டால், பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு வந்து நான் இது செய்யணும்பா, நான் உன்னை மாரி நானும் எங்கள் எல்லாருக்கும் வயசானவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுத்துட்டு என்ன செய்யணும்னு ஆசைப்பட்றேன்பா, நீ அன்னதானம் பண்ணுற, நான் உங்களுக்குலாம் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்பா அப்படின்னாரு. சரிண்ணே நான் பண்ணுனேன். நான் சொல்கிறத விட எங்கள் பசங்களே வந்து சொல்லுவாங்க பாருங்கள், அவங்கள மனசார வாழ்த்துங்க.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி முடி சொல்லுங்க. ஓம் சாமியே சரணமே பாருங்க அங்கிள்.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி.
வாங்க சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி முடி சொல்லுங்க.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவண மாசம் பாருங்க.
அட்டகாசமா ஓடுபடா 65 காரு தெறிக்க தெறிக்க ஓட போற பாருங்க.
யாருக்கிட்ட இல்லாத கம்மி கம்மி ரேட்ல எங்க கிட்ட அதிரடி ஆஃபர் தர பாருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் எங்களுக்கு கம்மி யூடியூப்லேருந்து காசு வரப்போகுது. எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு அன்னதான ஹாஸ்பிட்டலுக்கு 2000 கொடுத்துட்டு, அதே மாதிரி ஏழைகளுக்கு அங்கிள் ஆண்டிக்கு தாத்தா பாட்டிக்கெலாம் நான் வந்து ட்ரெஸ்ஸு வேட்டி சட்டை அதெல்லாம் தர போகிறேன். எங்களால் முடிஞ்சது.
நீ என்ன தரப்போற?
நீங்கள் கொடுத்த ஆள் தான். நீங்கள் யூடியூப்ல நிறைய சப்ஸ்கிரைப் ஏற்றிங்க, அதனால எங்களுக்கு வந்து அடுத்த மாதம் காசு வரப்போகுது. அதனால தாத்தா பாட்டிக்கு வேட்டி சட்டை, ஒரு பட்டு வேட்டி, அது மாதிரி இல்லாதவங்க தாத்தா பாட்டிக்கெல்லாம் வந்து நிறைய நிறைய செய்யலாம்னு ஆசை. ஏன்னா எங்கள் அப்பா பண்ணுறதை பார்த்து எனக்கும் ஆசை வந்துச்சு. அதனால கண்டிப்பாக எல்லா தாத்தா பாட்டி எல்லாருக்கும் கண்டிப்பாக நான் எல்லாமே செய்ய போகிறேன். நான் வரப்போகிறேன் அந்த காசில் கண்டிப்பாக செய்வேன் எல்லாருக்கும். அந்த முதல் காசு அதுவாக தான் இருக்கணும் நான் செய்ய போகிற விஷயம்.
பாருங்க இப்போ எல்லா வண்டியும் சொல்கிறேன் பாருங்க. 2008 மாடல். என்ன வண்டி இது?
டவேரா.
ரெண்டு ஓனர் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருக்குது. கஸ்டமர் கோட் பண்ண பேசுனா 4,80,000 கேக்குறாங்க. கிட்ட வாங்க, அதோட கம்மியா தரேன். பாருங்க வண்டி எல்லாமே அட்டகாசமா இருக்கு.
நீங்கள் முடிகிற அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க எல்லாருக்கும். நான் வரப்போகிற அடுத்த மாதம் வரப்போகிற காசை கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன் எல்லாருக்கும்.
பாருங்க அட்டகாசமான குவாலிஸ்ங்க. 2003 மாடல், ரெண்டு ஓனர் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருக்குது. கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,65,000 கேக்குறாங்க. கிட்ட வாங்க, கம்மியா தரேன். வண்டி எல்லாமே வெறித்தனமா இருக்குங்க.
பாருங்க, அட்டகாசமா அதே குவாலிட்டி இருக்குது பாருங்க. ப்ரௌன் கலர் 2003 மாடல், ரெண்டு ஓனர், கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ? வெறும் 1,80,000 கொடுக்குறேன். நீங்கள் வரீங்க, எனக்கு தரேங்க. கம்மி கம்மி ரேட்டில் தரோம் குவாலிஸ்லாம். ஒரு 10-12 பேர் போன ஃபேமிலி நல்லா இருக்கும் குவாலிஸ்.
இன்னொரு பாருங்க வேகனர் 2000 கேஸ் என்டாஸ்மெண்ட் இருக்கு.
எல்பிஜி கேஸ் இருக்குது.
2008 மாடல், ரெண்டு ஓனர் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்டா டாப் மாடல் வைக்கணுங்க. 4 விட போறோம் எஃப்சி ஏசி போஸ்ட் 4 விட போறோம் சென்ட்ரலா கூட இருக்கு. கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1.50 கேக்குறாங்க. கிட்ட வாங்க, கம்மியா தரேன்.
வணக்கம் சார், பாருங்க அட்டகாசமா இண்டிகா வந்தது பாருங்க. டாடா இண்டிகா பாருங்க, 2005 மாடல், ரெண்டு ஓனர், கஸ்டமர் 85,000 சொல்லிக்கிறாங்க. கடைசியில் கம்மி பண்ணி ஒரு 75,000 குத்தலாம் அந்த வண்டியை.
இந்த வண்டி பாருங்க ஒரு 90,000 தரேன். 2012 மாடல் வண்டி அட்டகாசமா இருக்கு. இந்த வண்டி டீட்டெயில் தெரியல.
Linea Linea
Fiat Linea
Fiat Linea ரெண்டு ஓனர் எஃப்சி டீசல் வைக்கலுங்க. ஃபியட் லீனியா ரெண்டு ஓனர் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்ட்ல இருக்குது. 1,45,000க்கு இந்த வண்டி நான் தரேங்க.
75,000 தரேங்க.
75 கம்மி பண்ணிடலாம் எல்லாருக்கும்.
சரிங்க, தப்பா சார்.
என்ன சொல்கிறேன், நாலு வீல் அலாய் வீலுங்க, சூப்பராக லீனியா.
பாருங்க, இந்த இண்டிகா பாருங்க, 2012 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி. 2005 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்ட்.
5 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சிலாம் பக்கா கரண்ட்டு.
கஸ்டமர் 75,000 கேட்டு அவங்க கம்மியாக தரேன்.
நீங்கள் வாங்க, முன்ன பேச வச்சுக்கலாம். அதே மாதிரி பாருங்க, நம்ம எஸ்டீம் செம்ம குவாலிட்டி இருக்குதுங்க.
மாருதி எக்ஸ்ட்ரீம்
எஸ்டீம்ல யாரும் டீசல் பார்த்துக்க மாட்டீங்க. டீசல் வெஹிக்கிள் சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. கம்மி கம்மி ரேட்டில் தரோம். வெறும் ஒரு லட்சத்தி எவ்வளோ 55,000 கொடுத்துடலாம்.
55,000க்கு, 25,000 தரேன். எதுவும்
எதுக்குமா நல்லா இருக்கும். டீசல் வண்டி பார்த்துக்க மாட்டீங்க.
பாருங்க, அட்டகாசமான அருமையான அசன்ட், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்ட்ல இது. கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 75,000 கேக்குறாங்க. கிட்ட அவங்க கம்மியா தரேன்.
2005 மாடல்.
அதே மாதிரி சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா நான் போடுற வீடியோ எல்லாமே லைவா வந்துட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அங்கிள் ஆண்டி.
நீங்களும் பாருங்க, என் சேனல் குட்டி சரவணன், லோ பட்ஜெட் குட்டி சரவணன் போட்டு பாருங்க. கண்டிப்பாக எல்லா வீடியோ போட்டிருப்பேன் இதே மாதிரி. அதை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு.
பாருங்க, என் சேனல் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி பண்ணி அதுவும் சப்போர்ட் பண்ணுங்க. அதே சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. சப்ஸ்கிரைப் பண்ணா நான் போடுற வீடியோ லைவா வந்திருக்கு. இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போற பைபாஸ்ல திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். லொகேஷன் வந்து ஆற்காடுங்க. எல்லாரும் ராணிப்பேட்டை மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம்ன்றீங்க, ஆற்காடுங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம்ன்றதுனால ராணிப்பேட்டை போயிடாதீங்க. இது ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுல இருக்குது நம்ம லொக்கேஷன் பாருங்க. அதே மாதிரி கண்டிப்பாக ஃப்ரீயாக ஒரு காத்தெல்லாம் நைடி நகர் கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுத்துறோம் ஃப்ரீயாக. நீங்கள் வாங்க.
பாருங்க, அத்தை பசங்க பசங்க பேசிட்டாங்க பாருங்க. அவங்க சம்பாதிக்கிற முதல் வருமானம் பாரு, இந்த வயசில் பாருங்க, 9 வருஷம் ஒருத்தன் 8 வயசு, இந்த வயசுலேயே பாருங்க பணத்தை சம்பாதிச்சு கண்ணு கருத்துமாக வந்து என்ன பண்ண ஏது பண்ண நம்ம சொல்லி கொடுத்த ஒரு வார்த்தை தான் அது. அது பழைய நான் வந்து முதியோர் இல்லத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அன்னதானம் பண்ணின்னு இருக்கிறேன். இப்போ முதல் வருமானத்து போல் எங்கள் அப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேஷ்டி சட்டு தாத்தாவுக்கு எடுத்து அரணிக்கிறாப்புல. இவங்க பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு வந்து ஒரு 40-50 பேருக்கு அவர் எடுத்து அரணிக்கிறாரு. நல்லா இருக்கட்டுங்க, அதுதாங்க. பாருங்க, விட்டுறாதீங்க. இது ஒரு அடுத்து பாருங்க, நிறைய வண்டி வந்துக்குது. இன்னும் வந்து திங்கள் செவ்வாயில் பார்த்தீங்கன்னாக்கா புதன்கிழமை பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வண்டி வருது. நிறைய வண்டி கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வண்டி என்னால் கண்டிப்பாக ஒரு வண்டி நான் ஃப்ரீயாக தர முடியும். என் காசு இல்லை, உங்கள் காசு சார். இந்த சரவணை சொல்கிறோம் சார், இது காட்டுவேன் சார், என்னால் முடியும் சார். என்னால் இந்த முடியாது, வராது, போவாது, தெரியாத வார்த்தை கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2 லட்சம் சர்ப்ரைஸ் சேர்த்து விட்டு ஏறி வந்துச்சுன்னா அதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் பாருங்க. வெறித்தனமாக அடிக்க போகிறேன் பாருங்க. செம்மையாக பண்ண போகிறேன் சார். இனிமேல் வந்து வாழ்க்கையில் தோத்துற முடியாது, நம்மளால் முடியாது, தெரியாதுன்ற எல்லாம் சொல்கிறவங்களுக்கு ஒரு குறிக்கோள்னு சொல்கிறேன் பாருங்க. நல்லா ஜெயிச்சு காட்டுங்க, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சார். டீசல், பெட்ரோல், ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். நன்றி, வணக்கம் சார்.